சற்றுமுன் வெளியான தகவல்: லாரிகளில் வீடு தேடி வரும் தாயுமானவர் திட்டம் மக்களின் வரப்பிரசாதம். ஆமா, வாடகை எங்கே? நிதியில் இழப்பறி. உங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வருதா? அதை பற்றா பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். தாயுமானவர் திட்டம் களப்பணியாளர்களின் ஒத்துழைப்போடு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதற்காகவே விற்பனையாளர்கள் மாதந்தோறும் இதற்காக தங்களை அர்ப்பணித்து செயல்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போது புதிய சிக்கல் ஒன்று இந்த திட்டத்தில் முளைத்துள்ளது. அது என்னவென்றால், இத்திட்டத்தை பொறுத்தவரை செயல்படுத்துவதற்கான போக்குவரத்து செலவு அல்லது லாரி வாடகை வழங்கப்படுவதில் ஏற்பட்டுள்ள நிர்வாக சிக்கல்கள் கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடக்கிறது? இது தொடர்பாக அரசுக்கு விடுக்கப்படும் கோரிக்கை என்ன? அதை பற்றி இங்கே சுருக்கமாக பார்ப்போம். தமிழக அரசின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றாக தாயுமானவர் திட்டம் சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மிகவும் சிறப்பாக முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பன்னெண்டாம் தேதி தமிழக முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த திட்டமானது சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயது முதியோரின் நலனை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டது. சுமார் பதினாறு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூணு ரேஷன் கார்டுகளை சேர்ந்த இருபத்தி ஒன்று லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு பயனாளிகள் இந்த திட்டத்தின் மூலம் நேரடியாக பயன்பெற்று வருகின்றன. இந்த திட்டத்தின் அடிப்படை நோக்கமானது ரேஷன் கடைகளுக்கு வர இயலாத முதியவர்களுக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் அவர்கள் வசிக்கும் இடத்திற்கே சென்று அத்தியாவசிய பொருட்களை விநியோகம் செய்வதாகும். இந்த திட்டத்தின் விதிமுறைகளின்படி ரேஷன் கடை விற்பனையாளர்கள் மாதத்திற்கு இரண்டு நாட்களை ஒதுக்கி பயனாளிகளின் வீடு தேடி சென்று பொருட்களை வழங்க வேண்டும். இந்த பணிக்காக பயன்படுத்தப்படும் வா வாகனங்களுக்கு வாகனங்களுக்கான லாரி வாடகையான ஒரு ரேஷன் கடைக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் அரசு வழங்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அதே சமயம் இது விற்பனையாளர்களுக்கு சுமை ஏற்படாமல் இருக்கவும் திட்டத்தை சுலபமாக நடத்தவும் எடுக்கப்பட்ட முடிவாகும். இதில் சிவகங்கை மாவட்டத்தில் இந்த திட்டமானது முழு வீச்சில் நடைபெற்று வந்தாலும் தற்போது நிதி விடுவிப்பால் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக விற்பனையாளர்கள் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி எதிர்கொண்டு வருகிறார்கள். இதனால் தமிழகம் முழுவதும் இத்திட்டமானது வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக இதற்கான லாரி வாடகை தொகையை அரசு இன்னும் வழங்கவில்லை என்று விற்பனையாளர்கள் கூட்டாக புகார் தெரிவித்துள்ளனர். பொருட்களை ஏற்றி செல்வதற்கான போக்குவரத்து செலவுகளை தாங்களே முன்னின் முன்னின்று கவனித்து வரும் சூழலில் நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள இந்த தொகை தங்களுக்கு பெரும் பொருளாதார நெருக்கடியை தருவதாக சொல்கிறார்கள். இதில் குறிப்பாக கூட்டுறவு துறையின் கீழ் இயங்கும் ரேஷன் கடைகளில் இந்த பிரச்சனை மிக தீவிரமாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது குறித்து கூட்டுறவுத்துறை உயர் அதிகாரிகளிடம் கேட்டபோதும் அவர்கள் ஒரு சில விவரங்களை அளித்தனர். மாவட்ட மொத்த விற்பனை பண்டகசாலை மற்றும் நுகர்பொருள் வாணிப கழகத்தின் கீழ் நேரடியாகவே இயங்கும் ரேஷன் கடைகளுக்கு தேவையான லாரி வாடகை தொகையை அரசு ஏற்கனவே முறையாக விடுவித்துவிட்டது. இதனாலும் கூட்டுறவுத்துறையின் கீழ் தனிப்பட்ட முறையில் இயங்கும் ரேஷன் கடைகளுக்கு மட்டும் இன்னும் நிதி வந்து சேரவில்லை. இதற்கான மானியத் தொகையிலிருந்து பணத்தை விடுவிக்கும் போது கூட்டுறவு பதிவாளர் உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும். அப்படி உத்தரவு வரும் பட்சத்தில் உடனடியாக நிலுவைத் தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிறார்கள். அதே சமயம் அரசின் உன்னதமான இந்த திட்டம் தேய்வின்றி தொடர வேண்டுமானால் களத்தில் பணியாற்றும் விற்பனையாளர்களின் குறைகளை களைவது அவசியமாகிறது. வாடகை தொகையை உடனடியாக விடுவிப்பதன் மூலம் எந்தவித மனக்குறையின்றி அவர்கள் முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேவை செய்ய முடியும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனவே தமிழக அரசு இந்த பிரச்சனையில் தலையிட்டு இழுபறியில் உள்ள லாரி வாடகை விரைவாக வழங்க வேண்டும் என்பதே சிவகங்கை மாவட்ட விற்பனையாளர்களின் ஒருமித்த கோரிக்கையான உள்ளது. இந்த திட்டத்தின் பலன்கள் அடித்தட்டு மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய நிர்வாக ரீதியாக இத்தகைய தடைகளை நீக்குவது காலத்தின் தேவையாகும் என்பதையும் நாம் இங்கே குறிப்பிட வேண்டி உள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் தங்கம் விலை மிகப்பெரிய சரிவு. கடந்த சில காலமாகவே தாறுமாறாக உயர்ந்து வந்த தங்கம் இப்போதுதான் சற்று நிலையாக இருக்கிறது. அதே நேரம் தங்கம் விலை கொஞ்சம் குறைந்தால் நன்றாகவே இருக்கும் என்பது பொதுமக்கள் கருத்தாக இருக்கிறது. இதற்கிடையே என்ன நடந்தால் தங்கம் விலை சரிய வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் சில முக்கிய கருத்துக்கள் தெரிவித்துள்ளார். தங்கம் விலை இப்போது சீராக இருக்கும் நிலையில் மக்கள் விலை குறைய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இதற்கிடையே அமெரிக்காவில் சில மாற்றங்கள் நடந்தால் தங்கம் விலையில் பெரிய சரிவு வர வாய்ப்பு இருப்பதாக பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் சமீபத்தில் தனது யூடியூபில் அவர் பேசிய போது, அமெரிக்காவில் பேலன்ஸ் லிஸ்டை குறைத்தார் தங்கம் விலை இறங்க வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அமெரிக்காவில் மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் வருகிற பதினைந்தாம் தேதி உருவாகும் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. பூமத்திய ரேகை அருகில் உள்ள இந்திய பெருங்கடலின் கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாகவே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியானது அதே பகுதிகளில் பதினைந்தாம் தேதி வாக்கில் உருவாகக்கூடும். தென் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவி வருகிறது. இதன் காரணமாகவே தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். இதர தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதே சமயம் பதிமூன்றாம் தேதியன்று தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மற்றும் இதர தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். இனி அடுத்து வரக்கூடிய நாட்களில் லேசான மழை முதல் மிதமான மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது. பனிமூட்டம் பற்றிய முன்னறிவிப்பு பொறுத்தவரை ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திண்டுக்கல், நீலகிரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஈரோடு, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.